கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர்ல தன் மனைவி கிட்ட சில்மிசத்தில் ஈடுபட்டு வந்த சொந்த அண்ணனை தம்பியே கொன்று மூட்டை கட்டி கிணற்றில் வீசிய திகில் சம்பவத்தில் மூன்று நாட்களுக்கு பிறகு கிணற்றிலிருந்து வெளிவந்த ரகசியத்தால் தம்பி இன்னைக்கு கம்பி எண்ணிட்டு இருக்காரு. அதை இப்போ பார்க்கலாம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளியை அடுத்த மத்தூர் அருகே உள்ள கொக்கரப்பட்டி கிராமத்தில் கடந்த வாரத்தில் இருந்தே ஏதோ ஒருவித சலசலப்பு காணப்பட்டது. அந்த கிராமத்தின் கிராம நிர்வாக அலுவலரும் ஊர் பெரியவர்களும் மத்தூர் போலீசாருக்கு ஒரு புகாரை அளித்தனர். அதில் அதே கிராமத்தை சேர்ந்த கோவிந்தன் என்பவரது மூத்த மகனான பாபு கோவையில் கட்டிட மேஸ்திரியாக பணிபுரிந்து வந்த நிலையில் ஊருக்கு வந்த கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பிருந்தே பாபுவை காணவில்லை என்றும் அவர் காணாமல் போனதில் மர்மம் இருப்பதாகவும் அவரை கண்டுபிடித்து தர வேண்டும் என்றும் புகாரில் குறிப்பிட்டிருந்தனர். இதையடுத்து புகாரின் அடிப்படையில் மத்தூர் போலீசார் வழக்கு பதிவு செய்த நிலையில் ஊத்தங்கரை டிஎஸ்பி, காவல் ஆய்வாளர், காவல் உதவி ஆய்வாளர் உள்ளிட்டோர் கொக்கரப்பட்டி கிராமத்திற்கு சென்று காணாமல் போனதாக கூறப்பட்ட பாபு குறித்து அவரது உடன் பிறந்த சகோதரரான மூர்த்தியிடம் விசாரித்தனர். ஆனால் அவரோ தனது சகோதரர் காணாமல் போனது குறித்து எந்தவிதமான கவலையுமின்றி சுற்றித் திரிந்தார். மேலும் போலீசாரிடமும் தனக்கு எதுவும் தெரியாது என்று கூறியிருக்கிறார். இதனால் அவர் மீது சந்தேகமடைந்த போலீசார் மீண்டும் மீண்டும் நடத்திய விசாரணையின் முடிவில் தன்னுடைய அண்ணன் பாபுவை கொன்று மூட்டை கட்டி வீட்டின் அருகில் இருக்கும் கிணற்றில் போட்டுவிட்டதாக கூறியிருக்கிறார். இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த போலீசார் மூர்த்தியை அந்த கிணற்றிற்கு அழைத்துச் சென்று விசாரணை நடத்தினர். அங்கே கிணற்றில் மிதந்து கொண்டிருந்த மூட்டையை மீட்டு திறந்து பார்த்தபொழுது அதன் உள்ளே பாபு சடலமாக கிடந்தார். இதையடுத்து உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் மூர்த்தியின் மீது வழக்கு பதிவு செய்து கொலைக்கான காரணம் குறித்து விசாரணை நடத்தினர்.
இது போன்ற தம்பி மனைவியிடம் தகாத உறவில் ஈடுபட்ட அந்த அண்ணனும் போதைக்கு அடிமையாகி பல தவறுகளை செய்திருக்கிறார். கொலை நடந்த இடத்தில் அண்ணன் தம்பிகள் பாபு, மூர்த்தி அவர்கள். பாபு என்பவர் இறந்துட்டார். அதாவது தம்பியோட மனைவியோட தகாத உறவு இருக்கிறதாக சொல்லப்பட்டது. ஆனால் அது உண்மையா பொய்யா என்று தெரிவித்துக்கொள்ள தம்பி தன்னுடைய போதையில் அடிமையாகி அண்ணனவே வெட்டி சாக்குப்பையில கட்டி கிணத்துல போடுற வரைக்கும் வெறி செயலில் ஈடுபட்டிருக்கார். இது யார் மீது தவறு என்று தீர விசாரிக்கிறதுக்குள்ளேயே அந்த கொலை சம்பவம் நடந்திருக்கிறது. இதை உடனே காவல்துறை அதிகாரிகள் அதை என்ன என்று கண்டுபிடித்து தக்க நடவடிக்கை எடுக்குமாறு.
அதில் மூர்த்திக்கு கடந்த பத்து வருடங்களுக்கு முன்பு திருமணமான நிலையில் அண்ணன் பாபு திருமணம் செய்து கொள்ளாமல் கோவைக்கு சென்று கட்டிட மேஸ்திரியாக பணி செய்து வந்திருக்கிறார். தம்பி மூர்த்தியோ தனது மனைவி மஞ்சுளா மற்றும் நான்கு வயது மகனுடன் கொக்கரப்பட்டியிலேயே வசித்து வந்துள்ளார். இந்நிலையில் விடுமுறை நாட்கள் பொழுது கோவையிலிருந்து பாபு கொக்கரப்பட்டியில் உள்ள வீட்டிற்கு வந்து செல்வதை வழக்கமாக வைத்திருக்கிறார். அப்போதெல்லாம் மூர்த்தியின் மனைவியிடம் பாபு சில்மிஷத்தில் ஈடுபட்டு வந்ததாக கூறப்படுகிறது. இதில் கணவன் மனைவி இருவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டு கடந்த மூன்று மாதங்களாக மஞ்சுளா கணவனிடம் சண்டையிட்டு அவரது அம்மா வீட்டிற்கு சென்ற நிலையில் கணவன் மனைவி இருவரும் பிரிந்து வாழ்ந்து வந்திருக்கின்றனர். இதனால் அண்ணன் பாபு மீது கோபமடைந்த மூர்த்தி இனி வீட்டிற்கு வர வேண்டாம் என எச்சரித்திருக்கிறார். இதில் ஆத்திரமடைந்த பாபு கடந்த வாரத்தில் மது அருந்திக் கொண்டிருந்த பொழுது இது குறித்து இருவருக்கும் இடையில் வாக்குவாதம் ஏற்பட்டதில் ஆத்திரமடைந்த மூர்த்தி வீட்டில் இருந்த கயிற்று கட்டிலை உடைத்து அண்ணன் பாபுவை சரமாரியாக தாக்கியுள்ளார். இதில் பலத்த காயமடைந்த பாபு அதே இடத்தில் இறந்ததை அடுத்து என்ன செய்வதென்று யோசித்த மூர்த்தி ஒரு சாக்கு பையில் பாபுவை கட்டி வீட்டிற்கு அருகில் உள்ள பாழடைந்த கிணற்றில் போட்டிருக்கிறார். பின்னர் பாபு குறித்து எதுவும் தெரியாததைப் போல மிகவும் சாதாரணமாக ஊரிலேயே சுற்றித் திரிந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் அக்கம்பக்கத்தினருக்கு பாபு எங்கே என்பது குறித்து கேள்வி எழ அது குறித்து போலீசாருக்கு ரகசிய தகவல் கொடுத்துள்ளனர். இந்நிலையில் கொலையில் ஈடுபட்ட மூர்த்தியை கைது செய்த போலீசார் போச்சம்பள்ளி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
இந்த சமுதாயம் என்பது ஒரு ஒழுக்க நெறிமுறையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சமுதாயத்தில் இது போன்ற சம்பவங்கள், தம்பியினுடைய மனைவியை தகாத உறவுக்கு அழைப்பது என்பது மிகவும் கண்டிக்கத்தக்கது. ஏன்னால் அவளும் ஒரு சொந்த சகோதரி போலத்தானே, தம்பியினுடைய மனைவி என்றால் வேறு யார் அழைத்தோம், சகோதரியை போலத்தானே. அதை அழைப்பது மிகப்பெரிய குற்றம், அழைத்தது மிகப்பெரிய குற்றம், தண்டிக்கப்பட வேண்டிய குற்றம். ஆனால் அதற்காக மூர்த்தியானவர் தன்னுடைய தம்பியை, அண்ணனை, தன்னுடைய அண்ணன் அண்ணன் பாபுவை கொலை செய்ய முயற்சி கொலை செய்தது என்பது கண்டிக்கப்பட வேண்டிய குற்றம், அது தண்டிக்கப்பட வேண்டியதும் கூட. அவர் உடனடியாக காவல்துறையின் முன்னாலே தன்னுடைய அண்ணனை கொண்டு போய் சென்று நிறுத்தி சட்டத்தின் முன்னிறுத்தி தண்டனை பெற்றுக் கொடுத்திருக்கலாம். அதை விடுத்து விட்டு ஏதோ ஒரு காரணம், அதாவது என்னை பொறுத்தவரையிலையும் கேட்டிங்கன்னா இது தகாத உறவு கலைத்தது என்பது ஒரு காரணம்தான். அவர் என்ன காரணத்தினாலோ அவர் அதை செஞ்சுட்டு பழியை தூக்கி அவர் மேலே போட்டிருக்கிறார் நினைக்கிறேன். எனிவே அவர் செய்த அந்த கொலை என்பது கண்டிக்கத்தக்கது, அது யாராலும் மறுக்க முடியாது. அதான் சமுதாயம் சீர் ஒரு சீர்கேடு அடைந்திருக்கிறது. இதெல்லாம் பார்க்கும்போது என்னென்னா, இன்றைய சமுதாயம் பல்வேறு காரணங்களாலே சீர்கேடு அடைந்திருக்கிறது. நம்ம சினிமாவில் வருது அதில் வருதுன்னா அது ஒரு பாடம் தானே தவிர அதை பார்த்து நாம் திருந்த வேண்டும். இப்படியெல்லாம் நடக்கக்கூடாது, இப்படி ஒழுக்கமாக இருப்பதும் இருக்க வேண்டும் என்பதற்காக சொல்லப்படுகிறது. அதையே ஒரு அட்வான்டேஜாக எடுத்து அதற்காக இப்படி செய்வது என்பது ரொம்ப தப்பான விஷயம். இது சமுதாயத்தில் இருக்கக்கூடாது. இதை இவரை பார்த்து மற்றவர்கள் இதே மாதிரி பின்பற்றினார்கள் என்றால் சமுதாயம் மிகப்பெரிய சீரழிவுக்கு உள்ளாகும். அதனாலே அவர் தண்டிக்கப்பட வேண்டியவர், கண்டிக்கப்பட வேண்டியவர். அதில் ஒரு மாற்று கருத்து யாருக்கும் இல்லை. ஆனால் அதற்காக அவர் கொலை செய்யப்பட வேண்டியவர் அல்ல. அதை நம்ம அவரை சொல்லி திருத்தியிருக்கலாம். சட்டத்தின் முன் நிறுத்தியோ நீதியின் முன் நிறுத்தியோ அவருக்கு தகுந்த கவுன்சிலிங் கொடுத்தோ அவரை திருத்தி இருக்கலாம். அதற்கான ஒரு வாய்ப்பு அவருக்கு கொடுத்திருக்கப்பட வேண்டும். ஆனால் அவர் அதற்காக கொலை செய்யப்பட்டது என்பது கண்டிக்கத்தக்க வேண்டியது.
கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி வரைக்கும் கூட்டு குடும்பங்கள் தான் இந்த சமுதாயத்தின் கட்டமைப்பின் அஸ்திவாரமாக திகழ்ந்தது. இதனால பல குடும்பங்களுக்கும் ஒரு பாதுகாப்பான ஆரோக்கியமான சூழல்லாம் இருந்தது. ஆனால் இன்றைய நவீன வாழ்க்கை முறையும் சமூக ஊடகங்களின் தாக்கமும் குடும்பத்துக்குள் வன்மத்தை விதைத்ததின் விளைவுகள் தான் இந்த கொலைகள்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.